திமுக ஆட்சியின் அரசு வழக்கறிஞர் தெரிவித்த தவறான கருத்துகளின் அடிப்படையில் நீதிமன்றம் அதிமுகவை சார்ந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சார்ந்த தேரூர் பெண் பேரூராட்சி தலைவர் அமுதா ராணியை தகுதி நீக்கம் செய்துள்ளது. ஜனநாயக நாட்டில் இதுபோன்ற தீர்ப்புகள் வந்தால் மக்கள் எங்கு செல்வார்கள்? குமரி மாவட்ட ஆட்சியர் பெண் என்பதால் ஒரு பெண் பேரூராட்சி தலைவர் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அவரே இந்த வழக்கில் மேல்முறையீடு செய்ய வேண்டும். முன்னாள் அமைச்சர் கன்னியாகுமரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் என். தளவாய் சுந்தரம் பேட்டியளித்துள்ளார். முன்னாள் அமைச்சரும் கன்னியாகுமரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளருமான தளவாய் சுந்தரம் அவர்கள் நாகர்கோவிலில் ஒழுங்கினசேரியில் உள்ள அதிமுக மாவட்ட தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர், தேவூர் பேரூராட்சி தலைவராக இருந்தவர் அமுதாராணி. இவரை மதுரை ஹைகோர்ட் தகுதி நீக்கம் செய்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த நிலையில் கன்னியாகுமரி தொகுதி எம்எல்ஏ தளவாய் சுந்தரம் நிருபர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறியதாவது: தேரூர் பேரூராட்சி தலைவராக அதிமுக அகஸ்தீஸ்வரம் ஒன்றிய மகளிர் அணி தலைவி அமுதாராணி உள்ளார். கடந்த திமுக ஆட்சியில் தேர்தல் நடத்தப்பட்ட போது கவுன்சிலர் பதவிக்கு மனு தாக்கல் செய்தார். தேர்தல் முடிவுகள் கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி 24ஆம் தேதி அறிவிக்கப்பட்டது. அப்போது கவுன்சிலராக அவர் பதவி ஏற்றுக் கொண்டார். பின்னர் நடந்த தலைவருக்கான மறைமுக தேர்தல் தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். இதை எதிர்த்து ஐயப்பன் என்பவர் கடந்த 2022ஆம் ஆண்டு வழக்கு தொடர்ந்தார். 2024ஆம் ஆண்டு மீண்டும் வழக்கு தொடர்ந்தார். அரசு வக்கீல் தெரிவித்த தவறான கருத்துகளின் அடிப்படையில் அவரை கோர்ட் தகுதி நீக்கம் செய்துள்ளது. ஜனநாயக நாட்டில் தீர்ப்புகள் இப்படி வந்தால் பொதுமக்கள் எங்கு செல்வார்கள்? கடந்த ஜனவரி மாதம் 8ஆம் தேதி தீர்ப்பு வழங்கப்பட்டது. ஆனால் தீர்ப்புக்கான நகல் கடந்த 15ஆம் தேதிதான் கிடைக்கப்பட்டுள்ளது. இதை எதிர்த்து அவர் மேல்முறையீடு செய்ய தயாராக உள்ளார். குமரி மாவட்ட கலெக்டர் பெண் என்பதால் ஒரு பெண் பேரூராட்சி தலைவர் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அவரே இந்த வழக்கில் மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்று அவர் கூறினார்.
தேரூர் பஞ்சாயத்து தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவருக்கு தேர்தல் அறிவிப்பு வந்தது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் 28/1/2022 வெள்ளிக்கிழமை. திமுக ஆட்சி காலத்தில் வந்தது தேர்தல். வேட்புமனுதல் தாக்கல் செய்த இறுதி நாள் 4/2/2022. வேட்புமனு ஆய்வு செய்தது 5/2/2022. வேட்புமனு திரும்ப பெற்றது 7/2/2022. வாக்குப்பதிவு நடைபெற்றது 19/2/22. வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றது 22/2/2022. தேர்தல் முடிவு வந்தது 24/2/2022. தேர்ந்தெடுக்கப்பட்ட வார்டு உறுப்பினர் முதல் கூட்டம் மற்றும் பதவியேற்பு நாள் Chairman, president of the Therur, அதான் கவுன்சிலர் 2/3/2022. மறைமுக தேர்தல் சேர்மனாக எடுத்தது 4/3/2022. இந்த அம்மா வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் தேர்தல் நடந்தது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் இந்த தேர்தல் நடந்தது. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், இந்த தேர்தல் முறைப்படி நடந்தது. இவர் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர், பை பர்த். இவருடைய எதிர்வாதி ஐயப்பன் என்பவர் வழக்கு தொடுகிறார். முதல் வழக்கு 54/93/2022. கோர்ட் என்ன சொல்லுவாங்க, நீங்க எலெக்ஷன் கமிஷன் ட்ரிபுனலுக்கு போங்க அப்படிங்காங்க. 2022 இவர் விட்ரா பண்ணிட்டு பேசாம 2 வருஷம் பேசாம இருந்துட்டு 2024 38 3874 2024 ஒரு கேஸை போடுறார் இந்த அம்மாவுக்கு மேலே. இவருடைய டாக்குமெண்ட்டை விசாரணை பண்ணணும், ஜென்யூனிட்டி ஆஃப் the டாக்குமெண்ட்டை விசாரணை பண்ணணும் அப்படிங்கிறாங்க. எங்களோட கலெக்டர் திருநெல்வேலி கலெக்டர் அதை விசாரணை பண்ணி அந்த டாக்குமெண்ட் ஜென்யூன் சொல்லி ஒரு ரிப்போர்ட்டை ஃபைல் பண்ணுறார். அதுக்கப்புறம் 20/7/85 இது பெஞ்சில் வருது. இதை சேலஞ்சு பண்ணி போகிறாங்க. டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ணது தப்பு, அதை குவாஷ் பண்ணணும்னு சொல்லி போகிறாங்க. அது அப்படியே பெண்டிங்காக இருக்குது. ஃபஸ்ட்டு கேஸ் வந்து இந்த அம்மாவை டிஸ்குவாலிஃபை பண்ணக்காண்டி ஜட்ஜிகிட்ட வருது. யாரெல்லாம் ஐயப்பன் போடுறார், இவங்களை டிஸ்குவாலிஃபை முதல் கேஸ் அது. அந்த கேஸ் நம்பர் வந்து 17632. இந்த கேஸில் நீதிபதி தீர்ப்பு வழங்குறாங்க. எந்த நீதிபதி நீங்களே தந்திரனை படிச்சிருப்பீங்க, நீதிபதி பேரை சொல்ல நான் விரும்புகிறேன். தவறான முறையில் திமுக வழக்கறிஞர் நீதிமன்றத்திற்கு சில கருத்துக்களை தெரிவிக்கிறார். The returning officer has acted favorably to the then ruling party. Then ruling party னா அதிமுக ஆட்சி காலத்தில் இந்த தேர்தல் நடந்தது. ஜட்ஜ்மெண்ட் சொல்லுவாங்க, ஜட்ஜ்மெண்ட் காப்பி தந்துருவோம். In the country like India, the lifetime to our mighty democracy is the mandate of the common public who elect their representative, he it to be a parliament or to be a legislature or to be a local body. Our democracy process is set by our constitution scheme. Case like, இந்த கேஸ் சொல்லுவாங்க, case like These are shameful. வெக்கமாக இருக்கான். யார் ஆட்சியில? யார் ஆட்சியில? டிஎம்கே ஆட்சியில. என்ன சொல்லுதாங்க ஜட்ஜ்மெண்ட்ல? அதிமுக ஆட்சி எலெக்ஷன் நடந்ததுன்னு சொல்லுவாங்க. Shameful which execute the manner in which the election officer are reduced to sheet pan to the hand of the ruling party. ஆளுங்கட்சி கையில் இருக்கிறது எல்லாமே. During the local body election, thereby reducing the vision of the noble Panchayat Raj mockery. கேலி கூத்தாக இருக்கிறது. பஞ்சாயத்து ராஜ் சட்டம் ஷேம்ஃபுல்லாக இருக்கிறது, கேலி கூத்தாக இருக்கிறது. யார் ஆட்சி காலத்தில்? தென் கவர்மெண்ட் ஆட்சி காலத்தில் நடக்கல இது. ஒரு அரசு வழக்கறிஞர் நீதிமன்றத்துக்கு போச்சமயம் அவர் சொல்ல வேண்டியது எப்போ தேர்தல் நடந்தது, எந்த ஆட்சியில் தேர்தல் நடந்ததுன்னு இருக்கு. ஆனால் ஜட்ஜ்மெண்ட் என்ன சொல்லுதாங்க? அதிமுக ஆட்சி காலத்தில் எலெக்ஷன் நடந்தது, அதிமுக ஆட்சியில் ரிட்டர்னிங் ஆஃபீஸர் சப்போர்ட் பண்ணிட்டாரு, அதனால எலெக்ஷனை வந்து இவங்க வந்து தவறான முறையை பயன்படுத்திட்டாரு அப்படின்னு 72ஆம் பாரா படிங்க. To ensure the victory of the then ruling party. இந்த வெற்றிக்கு முந்தைய ஆட்சி காரணம். எந்த ஆட்சி காரணம்? நாங்கள் அப்போ இல்லவே இல்லை. It is self shocking. அந்த அம்மா ஷாக் ஆகிட்டாங்க. எப்படி ஷாக் ஆகிட்டாங்க அந்த அம்மா, ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குற அம்மா. By manner in which the member secretary district auditor tribal welfare officer Tirunelveli district by his proceedings so and so so 25 25 consider his enquiry favouring the fourth respondent. யாருக்கு? இந்த அம்மாவுக்கு ஃபேவரா? யாருக்கு? யார் கலெக்டர்? யாரு? எந்த ஆட்சியில? திமுக ஆட்சியில் கூட கலெக்டர்லாம் ஃபேவரா முடிஞ்சிட்டாங்கன்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் எழுதியிருக்காங்க. போட்டுட்டு fourth respondent violating the execution of the constitution mandate and rule of the law in this regard, accordingly invoking the நான் என்ன சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன். அப்போ ஒரு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கறிஞர், அரசு வழக்கறிஞர் ஒரு தவறான செய்தியை தேர்தல் நடந்தது எந்த ஆட்சின்னு தெரியாம ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கிறது. இது நாட்டினுடைய ஜனநாயகத்தை பாருங்கள். உங்களுக்கு எல்லாத்தையும் ஜட்ஜ்மெண்ட் காப்பி தரேன். அடுத்த பேராகிராஃப் முதல்ல. இப்போ இந்த அம்மா முடிஞ்ச உடனே ஃபர்ஸ்ட் கேஸ் போட்டு விட்டா போயிடுச்சு. ரெண்டாவது கேஸ் போடுறான். இவங்களுடைய சாதி சான்றிதழை சரி பார்க்கணும்னு சொல்லி திருநெல்வேலி கலெக்டருக்கு ஆர்டர் போடுறாங்க. அவர் சாதி சான்றிதழை வீட்டுக்கு போய் பார்த்து வீட்டுக்கெல்லாம் போய் காப்பி கொடுத்துடலாம். எல்லாத்துக்கும் அவன்கிட்ட கொடுத்துருங்க காப்பி, தலைமை செயலாளர் காப்பி கொடுத்துருங்க. சாதி சாதியிலெல்லாம் சாதித்து பார்த்து கலெக்டர் என்ன சொல்லிட்டாரு? ஓகே, அப்படின்னு சொல்லி அஃபிடவிட் போட்டு அதுக்கு டிஸ்போசல் கொடுத்தாச்சு. அதுக்கு அப்புறம் அவன் திரும்பி சேலஞ்ச் பண்ணுதான். என்ன சொல்லுதான்? இதை வந்து நீங்க வந்து குவாஷ் பண்ணணும், தப்பா பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னான். இது பெஞ்சில் பெண்டிங்கா இருக்கு, டிவிஷன் பெஞ்சில் பெண்டிங்கா இருக்கு. இந்த அம்மா சிங்கிள் ஜட்ஜி, அதையும் எடுத்து குவாஷ் பண்ணுறாங்க. ஆர்டிகல் 142 சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜிக்கு மட்டும்தான் பவர் இருக்கு இந்தியாவில். எந்த நீதிமன்றத்திலே வழக்கு நிலுவைகள் இருந்தாலும், இந்தியாவில் எந்த நீதிமன்றத்திலும் வழக்கு நிலுவையாக இருந்தாலும் அதை விசாரிக்க உச்ச நீதிமன்றத்துக்கு தனி அதிகாரம் உண்டு. இவங்க நாங்கள் ஒரு லெட்டர் கொடுக்கோம் ரெஜிஸ்டார்ட்ட, இவங்களுக்கு கேஸ் பெண்டிங்காக இருக்கு, அதனால அந்த கேஸை விசாரிக்காங்கன்னு சொல்லி லெட்டர் கொடுக்கும். அதையும் மீறி இந்த அம்மா ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குது. அப்போ ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தினுடைய இதுல பெரிய பியூட்டி என்னன்னா, எக்ஸிக்யூட்டிவ் ஆபீசர் யார் அப்பீர் ஆகுதா? கவர்மெண்ட், அரசு வக்கீல். அதே எக்ஸிக்யூட்டிவ் ஆபீசரு இந்த அம்மாட்ட வர சமயம் இந்த அம்மா கிறிஸ்டினு, ஒரு சாமியார்ட்ட இருந்து லெட்டர் வாங்கி இவங்க வந்து கிறிஸ்டின் மாதிரி தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. Where is the evidence? நாளைக்கு குமாரே சாமியாராகி லெட்டர் கொடுக்கலாமா? உதாரணம் சொல்லுதேன். At any father or bishop has no right to give any letter to the court. Only Special Marriage Act பிரகாரம் கவர்மெண்ட் தான் இவங்களுடைய மேரேஜை கிறிஸ்டின் சொல்லணும், இவங்க கிறிஸ்டினா கன்வெர்ட் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஜனநாயக நாட்டில் ஜட்ஜ்மெண்ட் வந்தால் நாங்கள் எங்கே போகிறது? நீதிமன்ற கதவுகளை ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் இந்த ஆட்சியிலே இந்த ஆட்சியினுடைய அரசு வழக்கறிஞர் இவ்வளவு பெரிய தவறான செய்தியை கொடுத்து, அந்த தவறான செய்தி மூலமாக தென் கவர்மெண்ட் முந்தைய அரசாங்கத்தில் இந்த தேர்தல் நடந்ததாக ஒரு நீதிபதி தன்னுடைய தீர்ப்பில் கூறியிருக்கிறார். இது எங்கிட்ட பெரிய பியூட்டி என்னன்னா, அந்த அம்மாவே சொல்லுங்க, அதான் பெரிய பியூட்டி. ஆக அதிமுக ஆட்சியில் எலெக்ஷன் நடக்கவில்லை, அதிமுக ஆட்சியிலே தேர்தல் அதிகாரிகள் எந்த உதவியும் செய்யவில்லை. இது முழுக்க முழுக்க நடந்தது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில். இது முழுக்க முழுக்க அந்த வக்கீலினுடைய, அரசாங்க வக்கீலினுடைய wrong advice to the court. 30.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.